அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation 21.5 channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் வந்து உங்ககிட்ட ஒரு கண்டென்ட் பற்றி பேச போகிறேன். என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மூணு ஒரு மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி ரோஸ் ஏஞ்சல் பற்றி வீடியோ போட்டிருந்தேன். ரோஸ் யார், ஒரு 10 கொஸ்டின் இருக்குது. ரோஸ் யார், ரோஸ் எப்படி உங்களுக்கு தெரியும், ரோஸ் எப்படி இறந்தாங்க, ஏன் இறந்தாங்க, அப்புறம் வந்து ஒரு 4-5 விஷயங்கள் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் வந்து சின்னதாக ஒரு பதில் சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து அதிகமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தோன்னா, இது ரொம்ப வந்து முக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஃபேமிலி ஒரு சின்ன ஃபேமிலியில் நடக்கிற ஒரு சாதாரண விஷயந்தான் இது. பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு இறப்பு அது வந்துருச்சு, ஏன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நான் சோஷியல் மீடியாவில் போட்டதுனால நீங்கள் கேட்டீங்க. நான் ஒரு ஒரு கொஸ்டினுக்காக லைனாக பதில் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரோஸ் ஏஞ்சல்னால் யார்? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் க்ளோரிக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு. எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேம்குமார், பிரேம், ஓகேங்களா? அது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவங்களோட ஒய்ஃப் தான் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஏஞ்சல், ஓகேங்களா? திடீர்னு அவங்க வந்து ஒரு இறப்பு ஆயிடுச்சு அவங்களுக்கு, ஓகேங்களா? அதுதான் அவங்க தான் ரோஸ் ஏஞ்சல், ஓகேவா? நாங்கள் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்கிறோம். எங்கள் தங்கச்சி எங்கள் தங்கச்சி, உடன்பிறவா சகோதரி, அது உண்மைதான், சரிங்களா? என் தங்கச்சியே இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. உண்மைதான், எங்கள் தங்கச்சி கூட பிறந்த தங்கச்சி இல்லை தான், உடன்பிறவா சகோதரி, ஓகேங்களா?
அக்டோபர் அங்கே நிச்சயதார்த்தம்.
ஆமாம், அக்டோபர் 10, சரி சாரி 2 10ஆம் மாதம் அக்டோபர்னா.
அந்த அக்டோபர் மாதத்துல இருந்து எங்களுக்கு பிரேம் 10 வருஷம் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட அந்த 6 மாதம் 7 8 மாதத்தில் அவனை விட மிஞ்சிட்டா ரோஸ். அதான் இங்கே இருக்கிற பாயிண்டே.
இல்லை, எல்லாருக்குமே ஒரு உறவு அப்படி இருக்குங்க. நம்ம வந்து நம்ம நாளுக்குள்ள ஒருத்தங்கிட்ட பழகுவோம், திடீர்னு ஒரு உறவு வரும், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும் அவங்களுக்கு, ஓகேங்களா? அதனால வந்து இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான கிடையாது, ஏன் நீங்கள் போய் சொல்கிறீங்க, இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள், ஓகேங்களா? அது நான் பதில் சொல்லலை சில பேருக்கு. ஓகே, நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பதில் சொல்லிட்டேன், ரோஸ் யாருக்குன்னு. ரெண்டாவது கொஸ்டின், ஓகேங்களா, ரோஸ் எப்படி இறந்தாங்க, ஓகேங்களா?
ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த தங்கச்சி.
ரோஸ் எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்கிறேன். ரோஸ்க்கு வந்து சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா சுகர் இருந்தது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் உங்களுக்கு?
அவளுக்கு ஒரு 4th 5th 8th என்னமோ அந்த கிளாஸில் தான் 8 வயசில் என்னமோ கண்டுபிடிச்சாங்க.
8 இல்லை 4th 5th 8வது படிக்க 8 வயசுமா, 8 வயசு.
மயக்க பயக்க போட்டு விழுவாள் அடிக்கடி.
ஆமாம், அப்போதுலேருந்து தெரிஞ்சிச்சு சுகர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ பிரேமுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த நாங்களும் க்ளோஸு. அதனால அவங்க சொல்கிறத வச்சு தான் நாங்கள் எங்களுக்கு தெரியும்.
அது அப்பாவுக்கு சுகர் இருந்துச்சு.
அவங்க டேடிக்கு.
அதனால் அவளுக்கு பிறப்பிலேயே குழந்தைக்கு சுகர் இருந்திருக்கு. கண்டுபிடிச்சது அந்த பீரியடில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா ரோஸோடைய கசின் சிஸ்டரெல்லாம் நம்ம சேனல் பார்க்குறாங்க. தங்கச்சிங்க தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க ரீப்ளே பண்ணுவாங்க நம்ம சொல்கிறது தப்பாக இருந்தால்.
எஸ்,
இது என்னென்னா ரோஸ் மறைவுக்கு பின்னர் வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் மறந்துட்டோம். அவள் இறந்தது தான் எங்கள் கண்ணில் நிற்கிது தவிர அவள் சொன்ன கதை எல்லாமே மறந்துட்டோம். உண்மையாக அதுதான்.
சில விஷயங்கள் அப்பப்போ ஞாபகம் வராங்க. சும்மா நான் வீடியோ ஃபுல்லாக அதையே பேசிட்டு இருக்க முடியாது. நிறைய வீடியோ போடும் போதெல்லாம் முக்கியமாக நான் வீடியோ அவங்க போட்டது காரணம்னா எனக்கு பர்த்டே, அதனால தான் போட்டேன், சரிங்களா? வேற அந்த வீடியோ போட்டோன்னு காசு சம்பாதிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது, ஓகேங்களா? அந்த வியூஸ் நிறைய ஓடிச்சுனால நீ இப்படி வார்த்தை சொல்கிறீங்க, 30,000 40,000 ஓடிச்சு அதனால இந்த வார்த்தைகள்லாம் சொல்கிறீங்க. 2000 ஓடிச்சுன்னா 1000 ஓடிச்சுன்னா சொல்லுவீங்களா? இல்லை 100 தான் ஓடிச்சுன்னா சொல்லுவீங்களா? கிடையாது. இந்த வீடியோ நான் உருவாக்குறதுக்கு அந்த கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் எத்தனோ மாசமா, 6 மாதம். அதுக்கு முன்னாடியே ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்ச வீடியோ, அப்புறம் நாங்கள் திருவிழாவுக்கு போன வீடியோ, அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்.
ரோஸ் சொல்லும், அண்ணா எங்கெல்லாம் போட மாட்டீங்களாண்ணா, போடுங்கண்ணா போடுங்கண்ணா சொல்லும்.
எவ்வளோ துக்கமாக இருந்துச்சு தெரியுமா?
நான் போடவே இல்லை, நான் அப்படியே விட்டுட்டேன். நான் எதுக்கு விட்டேன்னா வேற வேற வேலை வந்துடும், கடந்து போயிடுவோம். நாங்களும் நிறைய இங்கே ஸ்ட்ரகிள்ஸ்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தோம் வீட்டில்.
ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது நான் செம்மையாக அழுதுட்டேன். ஏன்னா அவள் உயிரோடு இருக்கும்போது எங்ககிட்ட கேட்ட ஒரே கேள்வி, நம்மளுடைய ஆன்டி வீடியோ ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் நான் நடிக்கிறேன் நடிக்கிறேன், என்னுடைய ஃப்ரெண்டு பிரேம் தான் விடலை. உண்மையை சொல்ல போனால் அவன் வேணாம் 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 வேணான்னு தடுத்துட்டான். அது மாதிரி அவள் எக்கச்சக்கமாக யூடியூப்பில் வரணுன்ட்டு ஆசைப்படுவான். அவங்க அண்ணனும் அவங்களும் சேர்ந்து சில வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவளு
அப்போல்லாம் டிக்டாக்லாம் இருக்கும்ல, அப்போல்லாம் வந்து பசங்க அப்போ சின்ன வயசில் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு
எங்கள் அண்ணன் அது மாதிரி சும்மா ஒரு கிளிப்பிங்க அண்ணனுக்காக பண்ணக்கா அப்படின்னு சொல்லுவாள். அதனால் போடுங்க போடுங்கன்னு சொன்ன ஆள் உயிரோடு இருக்கும்போது நாங்கள் போடாமல் அவள் இறந்த பிறகு இப்படி போடும்போது அவள் சொன்ன வார்த்தைகளை என்னை எவ்வளோ காயப்படுத்திருக்கோம், நாங்கள் எப்படி அழுதுருப்போன்ட்டு இங்கே சுச்சுவேஷனில் இருந்தால் தான் தெரியும். சில பேரெல்லாம் ரொம்ப ஈஸியாக வார்த்தைகளை விடுறீங்க. அது எப்படி தான் ஒருத்தவங்க கஷ்டமாக இருக்கும்போது வார்த்தைகளை விட. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் மானிட்டேஷன் வந்து பண்ணினாலும் பண்ணனாலும் யூடியூப்பில் வந்து ஆட் வந்து கொடுத்துட்டு தான் அது அது ஆடு
ஆடு வரும் ஓகேங்களா. அதனால வியூஸ்க்காக லைக்ஸ்க்காகலாம் போடுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க.
நாங்கள் மானிட்டேஷன் எல்லாம் பண்ணலை.
தவறான இது வந்து நீங்கள் எப்படி தான் பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் ஒருத்தன் செத்து போயிட்டாங்கன்னா அங்கே போயிட்டு நீ பண்ணல அதனால தான் உங்கள் வீட்டில் ஒருத்தன் செத்து போயிட்டான்னு சொன்னால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதுதான் நீங்கள் பண்ணுறீங்க ஓகேங்களா. ரொம்ப கடினமாக பேசுறேன்னு நினைக்காதீங்க ஓகேவா. சொல்கிறேன் நான். இப்போ நான் தைரியமாக வந்து என்னோட வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா எங்களோட மொபைல் நம்பர் இருக்குது ஓகேங்களா, புரிஞ்சுக்கோங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, எங்களோட ஜிபே நம்பர் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு அவ்வளோதான், உங்களுக்கு வந்து எங்களை திட்டணும்னா நீங்கள் ஃபோன் போட்டு திட்டலாம். பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. ஏன் தெரியுமா? நான் அது போய் இனிமேல் யார் சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள் எனக்கு திட்டுறாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தனா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க தெரியும். அதனால கமெண்ட்ஸ் போட்டு விட்டு ஓடிடுறது அதோட ஓகேங்களா. ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைவான ஒரு வீடியோக்கும் ஒருத்தவங்க பேசுகிறேன்னா அவங்க கேரக்டர் புரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா. கண்ட மணிக்கு அனுப்புறதுக்கு சினிமா கிடையாது. சினிமாவில் தான் போயிட்டு அதை பண்ணும்போது ஆமாம் இவங்க ஓவர் ஆக்டிங்க சீரியலுக்கு எல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா. சீரியல் இப்போ நான் நிறைய பார்த்துருக்கேன், இந்த ப்ரோமோலாம் போவோம், அது கீழே பார்த்தீங்கன்னா இவங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் ஒரு லைக் போடுங்க அந்த மாதிரி நினச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஒரு உணர்வோடு விளாடும் போது பேசும்போதும் பார்த்து வார்த்தைகளை விடணும் ஓகேங்களா. ஒருத்தவங்க வந்து வீடியோ ஷேர் பண்ணுற நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் கூட இது பர்சனல் வீடியோ, இதை ஷேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை ஓகேங்களா. ஒரு தலைவருங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டில் சொல்கிறோம்ல, தலைவர் இறந்துட்டாங்கன்னா யாரோ பிடிச்சவங்க நடிகர்கள் இறந்துட்டா வீடியோ போடுறீங்களா, புரியுதுங்களா?
ம் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் இருந்துட்டா உட்காந்து
நடிகர்கள் இறந்துட்டா தலைவர் அந்த மாதிரி ஒரு இதுதான். என்னால் முடிஞ்சது. நான் அந்த பொண்ணுக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது வாழ்க்கையில் ஓகேங்களா. நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இல்லை, அந்த பொண்ணு இல்லவே இல்லை. 3 மாதம் 4 மாதம் தான் அந்த ஃபேமிலியோடு இருந்தது, அதுக்கப்புறம் இல்லவே இல்லை. என்ன செய்யறது சொல்லுங்கள்?
எடுத்து கொடுத்துருக்கோம் ட்ரெஸ்ஸு. ஆனால்
சொல்கிறேன் ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு கிறிஸ்மஸ்க்கு இருந்திருக்குமா, இந்த கிறிஸ்மஸ்க்கு இல்லை இருந்தால் நாங்கள் ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாம் ம் நாங்கள்
எதுவுமே எங்களால் பண்ண முடியாது.
எவ்வளோ பிளான் பண்ணியிருந்தோம் தெரியுமாங்க, எங்களுக்கு தான் தெரியும். அதாவது சில பேர் கூட பிறந்த தங்கச்சியாக தான் இருந்தால் தான் நீங்கள் பேசணும், அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. அக்டோபர் மாதத்துல இருந்து மே மாதம் வர எங்களுடைய உறவுகள் இருந்திருக்கு. எங்களுடைய உறவுகள் உண்மையாக இருந்தனால தான் அந்த வியூஸ் கூட ஓடி இருக்குன்னு நான் நம்புவேன். ஏசுப்பா எங்களுக்கு கொடுத்தது
உண்மையாவா அதுதான் சரிங்களா. எவ்வளோ வீடியோக்கள் வருது, ஏன் வீடியோ ஓடலை? சில வீடியோக்கள் ஓடுது, காரணம் இருக்குது ஓகேங்களா. ஒருத்தவங்களை போய் அந்த வீடியோ டச் பண்ணோம். ஒருத்தவங்களோட கமெண்ட் நான் சொல்கிறேன் ஓகேங்களா. நான் பேர் யார் பேரும் சொல்ல வரல. அவங்க சொல்கிறாங்க சத்தியமாக எனக்கு ரோஸ் யாருன்னே தெரியாது, ஆனால் நான் அழுதுட்டேன்னாங்க. இதுதான் உணர்வு, புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்களுக்கு ரோஸ் யாருன்னு தெரியாது, இப்போ எங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் தெரியும். ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க அழுதுட்டேன்றாங்க, என்னால் தாங்கவே முடியல, உடஞ்சி அழுதுட்டேன் நான் அப்படின்றாங்க.
எவ்வளோ கமெண்ட்ஸு,
நான் எதுக்கு இந்த வீடியோ ஃபஸ்ட்டு போடுறேன் தெரியுமா? ஒரு 25 வயசு பொண்ணு பெருசாக எதுவுமே வாழ்க்கையில் அனுபவிக்காம செத்து போச்சு ஓகேங்களா.
அவள் எவ்வளோ கஷ்டப்பட்ட வளர்ந்துருக்கா.
அதை உணர வைக்கிறதுக்கு சில பேருக்கு நீங்கள் உங்களுக்கு நிறைய பேர் இருப்பீங்க, வாழ்க்கையை முடிச்சிக்கலான்னு இருப்பீங்க, தற்கொலை பண்ணிக்கலாம். வாழ்க்கை எவ்வளோ முக்கியங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோலாம் போடுறோம். ஓகேங்களா?
இன்னைக்கு செத்தா நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு. நிரந்தரம் இல்லாத உலகத்துல வாழ்றோம். அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டோம்.
இந்த நேரம் கூட எத்தனை பேர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நேரம் கூட எக்ஸாம் வருது, எக்ஸாமுக்கு பயந்து போய் எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணிடுறாங்க.
ம்.
எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட போகிறோம் பயத்தில் போயிடுறாங்க, ஃபெயில் ஆகிட்டே போயிடுறாங்க. சரி, எக்ஸாம் தான் விட்டுறாங்களா, எவ்வளோ பேர் வாழ்க்கையில் லவ் பண்ணிட்டு லவ் சக்ஸஸ் ஆக பண்ணிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
தண்டவாளத்துல விழுறாங்க.
கெட்ட கெட்ட பழக்கத்தில் மாட்டிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் ஒரு இது விஷயம் சொல்றது என்னன்னா, ஒன்றுமே பண்ணாம ஒரு உயிர் போயிடுச்சு, ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே அனுபவிக்கல, 25 வயசுல ஒரு சுகரால போயிடுச்சு.
ஒரு கமெண்ட் வந்துச்சுமா. ஒரு இது என்னன்னா, உடம்ப நல்லா பார்க்காம அவங்க போயிடுறாங்க. ஆனா அவங்கள சுத்தி இருக்கவங்க நினைச்சு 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 வேதனைப்பட்டு அழுவுறாங்க.
கரெக்ட் இது. ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தரோட இறப்பு வந்து எல்லாருமே பாதிக்காது. ஒன்று சொல்லட்டுமா? உண்மையாக நினச்சுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட சில பேர் பாதிக்காது. நான் ரோஸ்க்காக சொல்லலை, நானே நிறைய எங்கள் சொந்தக்காரங்க சாவெல்லாம் பார்த்துருக்குறேன்.
ம்.
எங்களை பாதிச்சால கூட அவங்கள பாதிச்சதே கிடையாது. நிறைய பேர் உங்கள் சித்தி கூட இறந்துக்கும்போது சொல்கிறேன், நான் டெட் பாடி கூட போனேன். நானும் உங்களோட நைட்டில் டெட் பாடி கூட போகணும்.
ம்.
அந்த வீடியோலாம் வச்சிருக்கிறோம், நினச்சிருந்தா போட்டிருக்க முடியும். நான் சில விஷயங்களை விட்டுட்டேன், அவங்கள மறந்துட்டாங்க எத்தனை பேர். ஆனால் எங்கள் மாமியார் இன்னும் புலம்பினுங்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? நிறைய பேர் மறந்துட்டாங்க அவங்கள. இப்போ நான் கூட ஓரளவுக்கு ஸ்டெடி ஆகிட்டுன்னு வச்சுங்க, இத்தனை டெட் பாடி கூட போனேன், நானும் ஸ்டெடி ஆகிட்டேன். க்ளோரி மறக்கல, அவங்க சித்தி அடிக்கடி போலமோ. ஆனால் அவங்க மம்மி எங்கள் மாமியார் மறக்கவே இல்லை, இன்னும் புலம்பினாங்க.
ம். இன்னும் வர அழுறாங்க.
என் தங்கச்சி செத்துட்டா, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, பொசடெல்லாம் மூழ்கி போயிருக்கோம் வெள்ளத்தில்.
வெள்ளத்துல போய்
ஆனால் அது புரியுதுல உங்களுக்கு? எல்லாருக்குமே அப்படிதான். இப்போ உங்களுக்கு கூட நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு உங்க கூட இருந்த ஒருத்தரோட இறப்பு ரொம்ப பாதிக்கும். ஓகேவா?
லாஸ்ட்டா என்கிட்ட ரோஸ் கேட்டு போன வார்த்தை உங்களுக்கு தெரியுமாங்க? என்ன தெரியுமா சொல்லிட்டு போனா? எங்க கேட்டு அன்னைக்கு வந்து திங்கக்கிழமை இங்க நான் தங்குறேன்னா, ஒரு நாள் இருக்கிறேன்னா, நான் சாம் சொன்னாரு அங்க தேடுவாங்கன்னு சொல்லி, அவ லாஸ்ட்டா நான் பார்க்கும்போது போட்டு போனது என்னுடைய ட்ரெஸ் தான் போட்டு போனா. என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளது போட சொல்லுவா, அவளது ட்ரெஸ் எனக்கு பத்தாது. அதனால அவ ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எங்க வீட்டுக்கு வாசல்ல நின்று அவ பாய் சொல்லிட்டு போகும்போது என்ன தெரியுமா சொல்லிட்டு போனா? என்கிட்ட கேட்டா, அக்கா நான் போயிட்டேன்னா என்ன ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா 10 நாள் எங்க வீட்டுல இருந்தா. அக்கா நான் போயிட்டேன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவீங்களா, என்ன மிஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டா. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் சண்டை இருந்துச்சு. எதுக்குன்னா அவ வந்து ஒழுங்கா அவ ரோஸ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் கண்ட்ரோல் இருக்காது. அவ சுகர் சாப்பிடுவா, சிக்கன் சாப்பிடுவா, இன்சுலின் போட மாட்டா, எங்கேயாவது வெளில போயிட்டா மட்டன் கறி எல்லாமே சாப்பிடுவா.
மட்டனு
இது இது
ஓவரா நான்வெஜ்.
இதனால நான் என்ன பண்ணிட்டேன், டேரெக்டா அம்மா கிட்டே போய் கேட்டேன். ரோஸோட அம்மா கிட்ட போய் கூட நான் சண்டை போட்டேன், கேட்டேன்.
ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நாங்கள் கேட்டோம், இனிமேல் வந்து கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்தோம்.
அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அம்மா சொன்னாங்க, சின்ன வயசுல செம்மையா அடிப்பாங்களா, கொம்பை வச்சு கட்டையை வச்சு அடிச்சா கூட அவ கேட்கவே மாட்டாள். அணைய சின்ன பொண்ணுல, அவளால வாய் வந்து கட்ட முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
இதுக்கு ரோஸ் என்கிட்ட சொன்னதுன்னா, எல்லாருமே பண்ணுறாங்க, எங்கள் வயசு பசங்க, என்னால் இது பண்ண முடியாது, பண்ண முடியாது, என்ன நோயாளி நோயாளி ஒதுக்குறீங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு இந்த கருப்பட்டி கடை ஷாப்பில் உட்காந்துட்டு ஒரே சண்டை நைட்டு எங்ககிட்ட.
அப்படி சண்டை எங்களுக்கு கருப்பட்டி காப்பி ஷாப்ல.
அதாவது ஃபேமிலி கூட இந்த விஷயம்லாம் சில விஷயங்கள்லாம் தெரியாது.
இருங்கங்க. ஆமா தெரியாது. அப்போ நான் அவ கேட்டு போறேன், மிஸ் பண்ணுவீங்களா? ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ட்டு சிரிச்சுட்டு போனான். என்ன நீங்க மிஸ் பண்ணுவீங்க பாருங்க, என்ன ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னான்.
கேட்ட எனக்கு எப்படி இருக்கும், நான் சண்டை போட்டேன், நீ இது மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்க, உனக்கு சீரியஸ்னஸே புரியல. பிரேமிட்டையும் சண்டை போட்டேன், உங்களுக்கு வந்து சீரியஸ்னஸ் புரியல. ஏன்னா எனக்கு தெரியும் சுகரால் வந்து கிட்னி அரிச்சு அதுக்கப்புறமா லிவர் போய் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அது என் மைண்டில் இருந்தனால நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா மோசஸ் ராஜசேகர் எவ்வளோ பாட்டு ஏசப்பா பாட்டு எழுதியிருக்கிறாருல்ல. அப்புறமா நிறைய பாட்டு இல்லைங்க, என்ன டக்குன்னு ஒரு பாட்டு வர மாட்டேக்கு, உந்தன் நண்பை நினைக்கையிலே.
உள்ளமெல்லாம் முருகுதையா நிறைய பாட்டு பாடியிருக்காரு. அவருக்கு சுகரா
அவர் ஆமாம் சுகரால் 2 கிட்னி போச்சு, லிவர் போச்சு, பார்வை போச்சு, லாஸ்ட்டாக அவர் இறந்துட்டார். அவ்வளோ சூப்பரான பாட்டு எழுதினவர். அப்போ அகஸ்டின் ஜெபகுமார் ஐயா வந்து ஸ்டேஜில் அழுகுறாரு, இது மாதிரி பாட்டு எழுதுறவர் இறந்துட்டாருன்ட்டு அழுதாரு. அது மாதிரி நான் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தா நான் எவ்வளோ சொன்னேன், அவகிட்ட கேட்கல. எங்களுக்கு எனக்கும் அவளுக்கும் சாமுக்கும் 3 பேருக்கு சண்டை வர ஒரே விஷயம், அவள் வந்து கண்ட்ரோலாக இருக்க மாட்டா.
வாயை கட்டுப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை.
நிறைய பேர் கேட்டீங்க,
நாங்கள் 10 நாள் இங்கே வரும்போது கூட நான் சொல்லிட்டேன், உங்கள் வீட்டில் கொடுக்குற மாதிரி சாப்பாடு நான் கொடுக்க மாட்டேன், எங்கள் வீட்லேயும் பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்டாகணும். 10 நாள் இருந்தாலும் சரி பத்திய சாப்பாடு தான் எங்களுக்கு வீட்டில். நான்வெஜ்ஜே எடுத்து சமைக்கவே இல்லையா. ஒரே ஒரு நான்வெஜ்ஜை சங்கீதா அவங்க வீட்டுக்காரர் சங்கீதாவும் சேர்ந்து எங்கள் ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வெளியே வச்சு பிரியாணி செஞ்சோம். அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. அன்றைக்கி தான் ஒரே ஒரு நாள் தான் நான்வெஜ், மிச்சப்படி நான்வெஜ் நான் செய்யவே இல்லை,
அவள் ருசியாக கேட்பா.
கொடுக்கவே இல்லையா.
இது வந்து எல்லாருமே சொல்லி பார்த்தாச்சு, எல்லாருமே இது பண்ணியாச்சு. ஆனால் இது வந்து இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த வீடியோ கூட எதுக்கு ஷேர் பண்ணுறோன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு சுகர் இருக்கான், அக்கா என்னக்கா பண்ணுறது, எனக்கும் அவங்கள மாதிரி நல்லமாயிடும்.
இல்லை இல்லை, ஒருத்தர் மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு 5 பேர்கிட்ட அவங்க கேட்டிருந்த டவுட் ஒன்று கேட்டிருந்தாங்க.
ஆமாம், நிறைய 2 பேருக்கு சுகர் இருக்குது, 25 வயசு பசங்க.
என்ன விஷயம்னா, அவங்களுக்கும் சுகர் இருக்குது, தெரிஞ்சவங்களுக்கும் சுகர் இருக்குது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
இன்சுலின் போடுறாங்க.
ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க, சுகருங்கிறது பயங்கரமான நோய், சுகருங்கிறது ரொம்ப லேசான நோய். என்ன காரணம் தெரியுமா? சுகருக்கு மருந்து என்ன தெரியுமா? உங்களோட கண்ட்ரோல். ஓகேவா? ஏறும் போது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும், வாயை கட்டுப்படுத்தி ஆகணும், நடைப்பயிற்சி வேணும், பயங்கரமான நடைப்பயிற்சி வேணும் சுகருக்கு, நல்லா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? வாக்கிங் கம்பல்சரி. ரோஸ் வாக்கிங் போகவே போக மாட்டாங்க.
நாங்கள் இழுத்து இழுத்துட்டு போட்டு 10 நாள் இருந்தா
நாங்கள் பார்க் கூப்பிட்டு போனோம், நடக்கவே இல்லை. சண்டை எங்ககிட்ட, வாங்க போயிடலாம் வீட்டுக்கு போயிடலாம் வீட்டுக்கு.
அல்ல
ஓகே, அவளோட எப்படி சொல்கிறது, அவளோட சூழ்நிலையாக இருக்கும், முடியல, ஓகே புரிஞ்சிச்சு.
முடியல.
ஆனால் இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும், இதை பண்ணி ஆக வேண்டும். ஓகேவா? நீங்கள் நல்ல ஒரு டாக்டரை பார்த்து அவங்க சொல்கிறது நீங்கள் கேட்கணும். யூடியூப்பை பார்த்துட்டு இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க அதெல்லாம் வேணாம் வேணாம். யூடியூப்பை பார்த்து வச்சுட்டு நான் யூடியூப் தான் நடத்துகிறேன், சேனல் நடத்துகிறேன், ஓகேங்களா? நோயை பற்றி நான் சொல்கிறேன், இது கேளுங்க கேளுங்க. எனக்கு யாரோ சொல்கிறாங்க அதை கொண்டு வந்து நான் சொல்கிறேன். யூடியூப்பில் நம்பாதீங்க. யூடியூப்பில் டாக்டர் நிறைய பேர் இப்போ வந்துட்டு வந்துட்டாங்க. சும்மா வரவங்களாம் டாக்டர் டாக்டர் வந்து பேசிக்கிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. டாக்டர் இருக்காங்க, கிளினிக்கில் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அங்கே போய் டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு சுகர் எனக்கு இந்த லெவலில் சுகர் இருக்கு, நான் என்ன பண்ணணும்னு டயட் ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? கடைசியாக ரோஸ் வந்து எப்படி இருந்து சொல்கிறேன். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, 10 நாள் விருந்து வந்தாங்க. விருந்து முடிச்சுட்டு அது ஒரு மே மாதம் ஏப்ரல் மாதம் ஏப்ரல் 28 அந்த டைம் இருக்கும்.
லாஸ்ட்டு
ஸ்கூலில் அட்மிஷன் கிடச்சிது டீச்சராக. ஆமாம், இங்கே தான் பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் அட்மிஷன் கிடச்சிச்சு.
15,000 சம்பளம்.
இன்டர்வியூலாம் போயிட்டு வந்தாங்க, நம்ம வீட்டில் இன்டர்வியூ போயிட்டு வந்தாங்க, அட்மிஷன் கிடச்சிச்சு. கொஞ்ச நாள் லீவில் ஸ்கூல் லீவ் வேறு வரல, அதை முடிச்சுட்டு அந்த ஸ்கூல் வேறு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி ஐடியாலாம் இருந்தது.
பிரேமுக்கு அப்போ தான் பர்த்டே வரப்போகுது. அதாவது 5ஆம் மாதம் 2ஆம் தேதி பர்த்டே அவனுக்கு. அதாவது மே 1 வருதுல, மே 2ஆம் தேதி அவனுக்கு பிறந்த நாள். திடீர்னு எனக்கு ஏப்ரல் 29 அந்த டைமில் பிரேம் ஃபோன் போட்டான். அப்போ தான் நாங்கள் சித்தாமஸ் மோட் கிளம்பி போயிட்டோம். அப்போ ரன்னிங்கில் தான் ஃபோன் போட்டான். ஃபோன் போடும்போது இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுக்கிறோம் ரோஸ்க்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொன்னான். நானும் சொன்னேன், ஆமாம் நானே நினச்சேன்னா வழக்கமாக வந்து இப்போ க்ளோரி கூட வந்து அங்கே கனடா போஸ்ட்லாம் அடிக்கடி கேர் ஆகிடும், மழக்கம் போட்டு வந்துடும், ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வந்துடுவோம்.
சீரியஸாக இருக்க சொல்லவே இல்லை அந்த பையன்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று நினச்சிட்டேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா ஆகிடும் பிரேம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு 2 டேஸ் கழிச்சு ரொம்ப சீரியஸாக நான் ஃபோன் போட்டு தான் கேட்டேன். அப்போ தான் என்ன ஆச்சுன்னா ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கிறோம் சொல்லலை.
அப்போ கூட ஐசியூவில் இருக்காங்க சொல்லலை அவன்.
அங்கே போய் பார்த்தா ஐசியூவில் இருக்குது. உனக்கு ஒன்றுமே புரியல.
எங்களுக்கு எங்கள் பிரேம் மேலே இன்னுமே ஒரு கோபம் இருக்குன்னா இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு பயங்கரமான கோபம் இருக்குது. ஏன்னா தெளிவாக சொல்லியிருக்கணும்ல.
அதான் என்ன பண்ணுறது, அவனோட நிலைமை அது. அதை என்ன சொல்ல முடியல. ஒரு ஹஸ்பண்டோட இடத்துல இருந்து இருக்கும்போது அந்த ஃபீலிங் வேறு. அவனோட கஷ்டம் எனக்கு புரிஞ்சிருச்சு. பட் அவன் எல்லாமே என்கிட்ட சொல்லுவான், சொல்லவே இல்லை. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஏன் நான் கேட்டேன் க்ளோரி கிட்டே, க்ளோரி கேட்கணும் பட்டு பட்டுன்னு கேட்டேன். க்ளோரி நான் யோசிப்பேன், அவனோட இடத்துல வந்து யோசிச்சு பார்த்தா அது கஷ்டம். க்ளோரி எப்படிலாம் கேட்கல, டப்பு டப்புன்னு கேட்கும். ஏன் என்கிட்ட சொல்ல, என்கிட்ட எதாவது நீ கேட்பல, இங்கே போகணுன்னா கூப்பிடுற, இங்கே எதுக்கு கூப்பிட்ற, எல்லாரும் கூப்பிட்ற, ஏன் நீ ஹாஸ்பிட்டல் போகணும் என்கிட்ட பேசல, என்கிட்ட கேட்கவே இல்லை, நீ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருப்பேன்னு எனக்கு தெரியாது, ஏன் கூப்பிட்டு போனேன், இவ்வளோ பிரச்சனை வச்சு ஏன் கூப்பிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்டு சண்டை போட்டு இருந்தது. அவன் என்ன சொன்னான், ஒரே வார்த்தை, எனக்கு டக்குன்னு தோணலை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டான். டக்குன்னு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு க்ளோரி அதுக்கப்புறம் எதுவும் கேட்டுக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் நினச்சி ஹாஸ்பிட்டல் போனோம், பெட்டில் படுக்க வச்சிருந்தாங்க, ஆக்சிஜன் போட்டிருந்தாங்க, வெறும் உடம்பு மட்டும் தான் துடிச்சிருந்ததுக்கு.
நான் போகவே இல்லை உள்ள.
எனக்கு அப்போ நான் க்ளோரி உள்ளே போகிறேன். நான் போய் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் விட்டாங்க.
வாசலை பார்த்த உடனே நான் அழுத ஓடி வந்துட்டேன்.
கிட்டத்தட்ட ரோஸா அன்றைக்கி பார்க்கறதுக்கு 40-50 பேர் இருந்தாங்க அங்கே. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு அந்த அம்மாவுக்கு, வேலை பார்க்குற இடத்துல எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு. அதனால இப்போ என் மண்டையில் ஓடிட்டு இருக்குல்ல, அதேமாரி அவங்களுக்கும் அது ஓடிட்டு இருக்கு. அதனால தான் வந்து நான் சொல்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தான் தெரியுது. சில பேருக்கு தெரியுது, சில பேருக்கு தெரியல. நான் போய் பார்க்குறேன்,
ரொம்ப சுட்டிங்க, சரியான வாள், கண்ட்ரோலே பண்ண முடியாது.
அங்கே போய் பார்க்குறேன் ஹாஸ்பிட்டலில். நான் க்ளோரிட்ட இறுக்கமாக ஆகிட்டு வந்து க்ளோரிட்ட கீழே வந்து சொன்னேன், க்ளோரியா இல்லை க்ளோரியா உயிர் போயிடுச்சு, இவங்க சும்மா தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டேன். நம்மளுக்கு தெரியும்ல,
அதே இன்னும் ஒன்றுனா இந்த 2024 ஸ்டான்லிக்கு கொண்டு போய் எங்களுக்கு தெரிஞ்சவங்க 5 பேர் இறந்துருக்காங்க.
5 பேர் இறந்துட்டாங்க.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வசதி இல்லைங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், அங்கே
சரி, நான் ஒரு ஒரு பாயிண்டாக வரும்போது நான் ரெகுலராக சொல்கிறேன், ஓகேங்களா, குழப்பிக்க வேண்டாம். இது நான் முடிச்சுட்டு 2 டேஸ் கழிச்சு கால் பண்ணும்போது இறந்துட்டா அப்படின்னு சொன்னாங்க, ஓகேங்களா.
டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லைங்க. அதுவும் எங்களுக்கு தெரியாது. நானே ஃபோன் போட்டேன்.
இது ஜஸ்ட்டு க்ளோரி வந்து என்ன ஆச்சுன்னு கேட்க அவங்க அன்றைக்கி யாருக்கும் ஃபோன் போட்டு, பிரேம் அன்றைக்கி யாருக்கும் ஃபோன் போட்டுச்சு, அப்போ தான் இறந்துட்டான்னு சொன்னாங்க. இது எத்தனை பேருக்கு நம்பிக்கையாக இருக்குன்னு தெரில. உண்மையாக என்னென்னா, அவன் இறந்துட்டான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அண்ணா அண்ணன் சவுண்ட்
எனக்கும் கேட்டுச்சு, எங்களுக்கும் எனக்கும்.
கேட்டுச்சு, ரோஸோட குரல் கேட்டுச்சு எனக்கு. நான் எங்கே இருந்தேன் தெரியுமா, வண்டி ஓட்டுன்னு வரும்போது கேட்டுச்சு எனக்கு. நான் க்ளோரிக்கு ஃபோன் பண்ணலாம் பார்த்தேன். க்ளோரி ஃபோன் போட்டு கொஞ்சம் கேளு க்ளோரியா, அன்றைக்கி தேதி வந்து பிரேம்க்கு அன்றைக்கி பர்த்டே நைட் ஆயிடுச்சு, ஒரு 10 மணி ஆயிடுச்சு, ஆனால் அவன் சாயந்தரமே இறந்துட்டா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை க்ளோரியா ஏதோ சம்திங் ராங், நீ ஃபோன் போட்டு கேளுன்னுச்சு.
பிரேம் பர்த்டே அன்றைக்கி தான் அவன் இறந்தான்.
ஓகே, ஆமாம், பர்த்டேக்கு முன்னாடி ஒரு 8 பேர்கிட்ட அவங்க ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சொல்லி ஏகப்பட்ட கிஃப்ட்.
எல்லாருக்கிட்டையும் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு.
இப்போ எங்ககிட்ட கூட ஒரு கிஃப்ட் இருந்தது, நான் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன், நான் பார்த்து காட்டுறேன். அது காட்டுறேன்னா காட்டலையே, அது விட்டானா அந்த டாப்பிக்கே வேணாம்.
அது கடைசியாக அவளோட டெட் பாடி தான் கொண்டு வந்து வச்சாங்க. டெட் பாடி வந்து கொண்டு வந்து வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்த்து காப்பாற்றிருக்கலாமோ அது தெரியல, காப்பாற்றிருக்கலாமோ ஒரு இதுதான் காப்பாற்றிருக்கலாமோ காப்பாற்றிருக்க முடியாதோ, பட் முயற்சி பண்ணல. ஏன்னா எங்களோட அங்கிளுக்கு கால் உடஞ்சிருக்கும் போது அந்த நான் அனுபவிச்சிருக்கோம். கால் உடஞ்சிச்சு அங்கிளுக்கு. நான் அப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன். இவாஞ்சி தான் அப்போ ஃபோன் பண்ணுறேன். இவாஞ்சி ஃபோன் போட்டு இது மாதிரி அண்ணா இது மாதிரி அங்கிள் கீழே வந்துட்டாரு, அழுகுறாரு, கத்துறாரு. எனக்கு புரியல, கட்டிலேருந்து வந்தவருக்கு எப்படி கால் உடையும் எனக்கு தெரியல. வந்து பார்த்தா கால் உடஞ்சிச்சு, இடுப்பு எலும்பு உடஞ்சிட்டு உட்காந்துக்கிறாரு. அவரால் நகர முடியல, கால் வீங்கிட்டே வருது பெருசாக. அப்போ நான் இப்போ ஜோசப் ஃபோன் போட்டோம். ஜோசப் வந்து அவன் தெரிஞ்ச டாக்டர் எல்லாருக்கும் ஃபோன் போடும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கன்சல்ட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, கால் எடுத்துடலாம், கால் எடுத்துட்டா ஓகே தப்பிச்சிடலாம், இல்லை பெட் லாஸ் ரொம்ப ஆச்சுன்னா உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, கால் எடுத்துடலான்ட்டாங்க. சிம்பிளாக சொல்லிட்டாங்க, கால் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு. ப்ரைவேட்டுக்கு போனோம், கேவிடின்னு சொல்லிட்டு இங்கே பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. போய் ப்ரைவேட்டில் போனோம். 3 லட்சம் செலவாகும், 3 to 3.5 லட்சம் செலவாகும், ஓகேங்களா. ஆனால் காலை காப்பாற்றி கொடுத்துறேன்னு ஒரு டாக்டர் சொன்னார். இப்போ உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று காலை எடுத்துருவோம், உயிர் போயிடும், அதனால் காலை எடுத்துடலாம். இன்னொன்று காசு செலவு பண்ணு, நான் வந்து ரெடி பண்ணி தரேன். நீங்கள் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுவீங்க? போனால் 30 வயசானவர் தானே, எதுக்கு அவர் கால் அப்படின்னு யோசிப்பீங்களா? நான் அதை யோசிக்கல, நாங்கள் யாருமே அதை யோசிக்கல, முயற்சி பண்ணோம், சரிங்களா. உண்மையாக சொல்லட்டுமா, எங்கள் யூடியூப் சேனலில் இருக்கிற எங்கள் மக்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டோம், உதவி பண்ணுங்க. இது எனக்கு தப்பாகவே தெரியல எங்களுக்கு, ஓகேங்களா. எங்ககிட்ட இப்போ நான் இதில் தான் வேலை செய்கிறோம் நாங்கள். எங்ககிட்ட ஓனர்கிட்ட ஜோசப் அவங்க ஓனருக்கு ஃபோன் போட்டான், ஒருத்தருமே மதிக்கல. ஃபோன் போட்டு கேட்டான், ஓகேங்களா. ஃபோன் போட்டு எவ்வளோ நம்ம கேட்டால் ஒரு 10,000 ரூபா கொடுங்க ஒரு செலவுக்கு அவனுக்கு தரல, ஓகேங்களா. எனக்கு தெரிஞ்சவங்களாம் கொடுத்தாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க காசு கொடுத்தாங்க, யூடியூப்ல இருக்கிற எங்கள் மக்கள் காசு கொடுத்தாங்க. சில பேர் கிண்டல் பண்ணாங்க, யூடியூப்ல இருக்கிறவங்களே உங்களுக்கு வேறு வேலை கிடையாது, இப்படியே காசு சம்பாதிப்பீங்க, எப்படி ஒரு உயிர் போயினுக்குது அது கூட அவங்களுக்கு வந்து அப்படி, புரியுதுங்களா? அப்படி இருந்தது. இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அந்த டைமில் உங்களுக்கு நிறைய காசு வந்துச்சு, ஏன் நீங்கள் இது பண்ணல? உண்மையாக சொல்லணும்னா எனக்கு அந்த டைமில் வந்த பணம் எவ்வளோ தெரியுமா? 1,30,000 ரூபாய். எனக்கு தேவையான 3,20,000 ரூபாய். அதுவும் போக அவர் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கணும், அவர் கட்ட வேண்டிய காசெல்லாம் கட்டணும், அதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 4 லட்சம் தேவைப்படுது. மிச்சத்தை நான் எங்கே போயிருப்பேன் சொல்லுவேன்? நான் தான் இப்போ உண்மையாக சொல்லணும்னா நான் மருமகன் தான் வீட்டில். ஆனால் இந்த வீட்டுக்கு நான் தான் பெரியவன், ஓகேங்களா. எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது யார் தெரியுமா? எங்கள் அப்பா அம்மாலாம் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ஹாஸ்பிட்டல் மட்டுமே 2 லட்சம் கட்டியிருக்கோம் நாங்கள். எங்களுடைய தகுதி
இதெல்லாம் நான் சொல்கிறேன் நான், இது மருந்துக்கு எல்லாத்துக்குமே செலவு வந்தது. அப்புறம் மக்கள் எல்லாம் சேர்த்து போட்டு 1,20,500 ரூபாய் எவ்வளோ கொடுத்தாங்க.
2.5 லட்சம் ஆச்சு.
ஆனாலும் மிச்ச காசு நான் கடன் வாங்கினேன். என் ஒய்ஃப் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களாம் திருப்பி கடன் அவங்க பேரில் கடன் வாங்கி எனக்கு கொடுத்தாங்க தெரியுமா. அதெல்லாம் நான் இன்ன வரைக்கும் அடைச்சிட்டு இருக்கேன். நான் யார்கிட்டும் பெருசாக ஷேர் பண்ணதில்ல, எனக்கு தேவையே இல்லை, புரியுதுங்களா? இந்த விஷயத்தை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு தெரியுமா? ஏன் இதை நீங்கள் வந்து பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டாங்க. அது நியாயமான கேள்வி. ரோஸ்க்கு சொல்கிறேன், அவளுக்கு ஏதாவது ஒரு ப்ரைவேட்டில் சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த டைமில் என்னமோ எனக்கு அது புரியல, என்ன சொன்னாங்களோ அப்புறம் அது எனக்குமே அந்த விஷயம் தெரியல, நான் அதை பற்றி இப்போ கேட்கவே இல்லை. ஏன்னா இதில் கமெண்ட்ஸில் வந்துச்சு, 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன் நீங்கள் ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கும்போது தான் ஓகே இந்த பாயிண்ட் நம்ம சொல்லணும், ஏன்னா நாங்களும் அதை யோசிச்சிருந்தோம். அதனால் அந்த அது இப்போ விஷயம் என்னென்னா, ரோஸ் கதை முடிஞ்சு போச்சு, இறந்தாச்சு. இருக்கிற நீங்கள் உங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, இன்க்ளூடிங் க்ளோரி கூட தான் நான் சொல்லுவேன். க்ளோரி ரோஸ் இருக்கும்போது ரோஸ் சொல்லியிருக்கு க்ளோரி கிட்ட, அக்கா எனக்கு இருக்க சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது, தயவுசெய்து உடம்பு பார்த்துங்கன்னு சொல்லியிருக்கு ரோஸ்.
ரோஸ் சொல்லிட்டு போச்சு.
திடீர்னு ரோஸ் போகணும்னு யாரும் நினச்சி பார்க்கலையே. இதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற நீங்கள்லாம் தயவு செய்து உங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? உங்கள் உடம்பு இருந்துச்சுன்னா என்ன வேணால் பண்ணலாம், உங்கள் உடம்பு போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ரோஸ் அம்மா அப்பா எப்படி இருக்காங்கன்னா, அம்மா அப்பா நல்லா இருக்காங்க.
எஸ்,
அவங்கள வந்து நாங்கள் போய் காயப்படுத்தணும்னு நான் விரும்பவே இல்லை. ஏற்கனவே அவங்களுக்கு எங்களை பற்றி தெரியும்.
ரோஸ் இறந்தது 5ஆம் மாதங்க, சரிங்களா? இப்போ இல்லை, நீங்கள் வீடியோ இப்போ திடீர்னு பார்க்கறதுனால, இப்போ அவள் பர்த்டேக்காக போட்டதுனால, இன்னைக்கு இதை போட்டதுனால கொஞ்ச நாள் முடியாது இறந்துருந்துச்சு. 5ஆம் மாதம், இது 12ஆம் மாதம், கிட்டத்தட்ட 6-7 மாதம் ஆகிப்போச்சு, ஓகேங்களா? அவங்க அம்மாவை அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு நாள் பார்த்தோம். ஒரே ஒரு நாள் எப்போன்னா ரோஸ்க்கு அந்த 16ஆம் நாள் நினைவஞ்சலி வைப்பாங்க பார்த்தீங்களா, அன்றைக்கி பார்த்தோம். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுவாங்க. ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஆமாம், ஊழியம் செய்கிறவங்க எப்பவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இந்த ஊழியம் செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கஷ்டம் வச்சுப்பாங்க மனசில், அவங்க மனசில் அது ஆழவே ஆறாது.
அவங்க ஊழியம் செய்கிறாங்க.
ஆனால் அதை மறந்துட்டு அவங்க மாட்டுன்னு ஆண்டவரை தேடி போயிட்டே இருப்பாங்க.
எங்களுக்கு நல்லா தெரியும். எப்போ பார்த்தாலும் யாராவது இறந்துட்டா கூட எங்கள் கனவுல எல்லாம் வந்துருவாங்க. ஆனால் எங்கள் தங்கச்சி ரோஸ் அவள் கனவுலே வரல. அவள் ஏஸ்பா கிட்ட செம்மையாக இருக்கிறா. அது மட்டும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆனால் இந்த வீடியோ வந்து ரோஸ் ஃபேமிலி யாருன்னா பார்த்துருந்தாங்கன்னா, ரோஸ் அவங்க வீட்டில் வந்து நான் சொல்லலை, ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், ரோஸ் சொன்ன ஒரே ஒரு விஷயம் அது ஷேர் பண்ணிக்கிறேன். க்ளோரி கூட சொல்லிதான் தெரியல, ரோஸ் என்கிட்ட சொன்னது, எங்கள் அப்பா ரொம்ப குடிப்பாருண்ணா, குடிச்சிட்டு என்னை போட்டு அந்த அடி அடிப்பார், எங்கள் அம்மாவை அடிப்பார், எங்கள் வீட்டுக்காரர் அப்படி இருக்கக்கூடாது நான் முடிவு பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ நல்லவர், அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, நான் அதை தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு இன்ன வரைக்கும் ஞாபகம் இருந்தது. அது நினைக்கும் போது எனக்கு பரவாயில்ல, பிரேம பரவாயில்ல, நம்ம பையன் நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையாக சொன்ன ரோஸோட அப்பா பார்த்தேன்னா இந்த விஷயம் சொல்லலான்னு பார்த்தேன்னா கடைசி வரைக்கும் அவரை பார்க்கல,
நாங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டோம், குடியை கூட விட்டுருங்கன்ட்டோம்.
மறந்து அது வந்து ஹாஸ்பிட்டலில் சொன்னோம். ஆனால் நான் இந்த விஷயத்த சொல்ல, இது ரோஸ் வந்து என்கிட்ட ரெக்வஸ்ட்டாக சொல்லுச்சு அன்னைக்கு நோயா.
உங்ககிட்ட யாராவது நோயாளி இருந்தால் பத்திரமா பார்த்துக்கோங்க, அவ்வளோதானே சொல்லுவேன்.
சரி, ஓகே, இவ்வளோதாங்க விஷயம். உங்களுக்கு வேறு எதனா கேள்வி இருந்தாலும் நான் பதில் சொல்லுவேன், அவ்வளோதான்.
இப்போ ரோஸ் அம்மா பார்த்தாலே என்ன தெரியுமா நினைப்பாங்க, என் பொண்ணை வச்சு நீங்கள் ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படி தான் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ரோஸ் எப்படி பாசிட்டிவான திங்கிங் பண்ணுவாளோ அதே மாதிரி தான் அம்மா. எங்களுக்கு அவங்கள பற்றி தெரியும், எங்களுக்கும் அவங்கள பற்றி தெரியும். அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்கள் எவ்வளோ காயப்பட்டிருப்போன்ட்டு. ஏன்னா நாங்கள் பழகின நாட்கள் கொஞ்சமாக இருந்தாலும் நகமும் சதையுமாக இருந்தோம். எங்களுடைய அன்பு வந்து உண்மையான அன்பு. அது வெளியில் எங்களை சுற்றி இருந்து பார்த்த எல்லாருக்குமே தெரியும். அவளால் மறக்க
ரோஸ் இங்கே வந்தாங்கன்னா வேறு என்ன ஃபோன் போட்டால் மாதாவத்தில் இருக்குன்னா, மாதாவத்தில் எங்கள் க்ளோரி வீட்டில் இருக்கியா, ஓகே, அதான் ஃபோன் வச்சிருவாங்க, அவனுக்கு தெரியும்.
இன்னுமே
இப்போ பிரேமே ஃபோன், பிரேமுக்கு யாருன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா மாதாவத்தில் இருக்குன்னா க்ளோரி அவங்க வீட்டில் இருக்குன்னு ஓகேன்னு வச்சுருவாங்க, அவ்வளோதான், அவங்க தெரியும்.
நான் இது என்ன சொல்லணும்னா, எங்களுடைய ஆத்மா உண்மையாக சொல்ல போனால் எங்களுடைய ஆத்மா இன்னுமே ஆறுதல் அடையலை. ஏசுப்பா கிட்ட கேட்டுகிட்டே இருக்கோம். அது எப்படா இந்த வீட்டில் அவளுடைய ஞாபகங்கள், அவளுடைய செய்கைகள் எல்லாமே அப்படி இருக்குது. நான் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணுறதா இருந்தால் அவளும் ஒரு காரணம் தான். அங்கே நான் வேறு வீட்டுக்கு போயாவது அவளை மறக்கணும். நாங்கள் சத்தியமாக மறக்கணும்.
விஷயம் என்னென்னா, நான் வந்து பெருசாக எந்த டெத்துக்கும் அழுதுல, ரோஸ் டெத்துக்கு தான் ரொம்ப அழுதுட்டேன்.
ஒன்றுமே இல்லை. இந்த தலைவணி எப்படிங்களா, இந்த தலைவணியை வச்சுட்டு தான் இங்கே கிடப்பா. இந்த தலைவணியே, இந்த ஹார்ட்டு தலைவணி, நமக்கு ஹார்ட்டு தலைவாணி வேணும். அக்கா தரீங்களா? நான் சொன்னேன், ஏ பழசுடி, நான் உனக்கு புதுசு வாங்கி தரேன்.
ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுவோம் ரோஸு, எதுவுமே அந்த பொண்ணு கிடைக்கல.
அவளுடைய கதையும் எங்களுக்கு எப்படி தெரியுமா பாண்டிங் வந்துச்சு. என் கதையும் அவள் கதையும் ஒரே மாதிரி கதை. கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்ந்தது, எங்கள் வீட்டு சூழ்நிலை. அவளுக்கு ஒரு அண்ணா இருக்குது. அந்த அண்ணாவும் அவளை கஷ்டப்பட்டு ரெண்டு பேருமே அந்த பசங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏதாவது படித்து மேலே வந்துடணும், நம்ம குடும்பத்தை தலைக்க வைக்கணும். அவங்க வீடும் சீட்டு வீடு தான். அது மாதிரி பசங்க அவங்களுக்குள்ளேயே ஸ்ட்ரகிள் பண்ணி சின்ன வயசுலேயே அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்ச பசங்க. அதனால் அவள் கதையும் எங்கள் கதையும் ஒன்றா மேட்சாக இருக்கும். அது எங்கள் வீட்டுக்காரும் சரி, எங்கள் ஃப்ரெண்டு பிரேமுமே சொல்லுவாங்க, அக்கா உங்கள் கதையும் என் கதையும் ஒரே கதையாமே அப்படியே சொல்லி தான் கேட்டுகிட்டே இருப்பாள். நான் சொல்கிற கதை அவள் லைஃப்பில் அப்படியே நடந்திருக்கும். அவள் சொல்கிற கதை என் life- அவளுக்கு சினிமா கூட தெரியாதுங்க.
விஷயம் என்னென்னா, அவன் உண்மையாக விஷயம் ஒரு சினிமா பாட்டு போச்சுன்னா அது எந்த படம், பாட்டு எங்கேருந்து வந்து எதுவுமே எனக்கு தெரியாது.
அவ்வளோக்குள்ளே ஏசுப்பாக்குள்ள சாட்சியாக இருந்த பொண்ணு. ஆனால் அவளை காயப்படுத்தினவங்களெல்லாம் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க கிட்ட. அவ்வளோ ஒரு சாட்சியான பொண்ணு. நான் அவளை பார்த்து நினைப்பேன்,
உண்மையாக சொல்லணும்னா ரோஸ் சொன்ன விஷயங்கள் எங்கள் மனசில் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் இந்த இதில் சொல்லவே முடியாது. அந்த விஷயங்கள் கூட இருக்குது. ஏன்னா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கிட்ட ஷேர் பண்ணல, அது மாதிரி க்ளோரிக்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கு. நான் கூட இருக்கிறதுனால இருந்தனால எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரியும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், சின்ன பொண்ணுக்கு அட்வைஸ் தான் பண்ணுவேன். அம்மா லைஃப்லாம் இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? வளர்ந்த விஷயங்கள், சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் சொல்லும். இது மாதிரிலாம் நடத்துகிறாங்கன்னா வேலை விஷயத்தில் மரியாதை இல்லை, நான் சொல்லுவேன் இப்படி தான் இருக்கும் லைஃப், இப்படி தான் இருக்கும். நான் நினச்சேன் லைஃப் லாங் இருக்க போகிறாங்களே, இப்படி தானே கற்றுக்க போகிறாங்க லைஃப்னு. லைஃப் அவசரம் முடியும்னு யாரும் எதிர்பார்க்கல.
அவங்க குழந்தைங்க ஸ்கூல் குழந்தைங்கெல்லாம் அவ்வளோ அன்பான குழந்தைங்க.
Life is very short.
அவளுக்கு
அன்றைக்கி க்ளோரிக்கும் ரோஸ்க்கும் ஒரு சண்டே அதுக்கப்புறம் ரோஸ் க்ளோரி பேசத்தில்லை. என்கிட்ட மட்டும் தான் ஃபோனில் பேசி, இது மாதிரி வீட்டுக்காருக்கு பெல்ட் வாங்கணும்னா, பர்ஸ் வாங்கணும், அவருக்கு ஒரு பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுக்கணும்னா, நான் இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டிங் வச்சுருக்கேன்.
அவளை கேட்டிருந்தா, அக்கா ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்க? நான் ஏன்னா சும்மா சும்மா எனக்கு என்ன கோவம்னா, நல்லா சுகர் சாப்பிட்ருவா, உடனே மயக்கப்பட்டு விழுந்துருவா. ஃப்ளோடா சாப்பிடுவா, அதில் எல்லா பழத்தையும் ஃபலோடா சாப்பிடுவா.
ஃபலோடா.
அதை நான் சாப்பிட்டது கிடையாது, நமக்கும் ஊட்டி விட்டுருவா. எனக்கு சாப்பிடும்போது சுகர் மண்டையில் ஏறும். அதை சாப்பிட்டுட்டு அந்த அம்மா 2 நாள் கழிச்சு திரும்ப ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரிப்ஸ் ஏற்றிக்கிட்டு அதை சரி பண்ணிவிட்டு இன்சுலின் போடுவாங்க.
அப்புறம் ஃபோன் பண்ணுவாங்க.
இதே தான் ஒரு ரிப்பீட்டாக ஒரு 5 வாட்டி பண்ணாலும் எனக்கு செம கோவம் வந்துச்சு.
கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 days insulin போடல அப்படின்னு சொன்னா பிரேம் தான் சொன்னான். அது என்ன எனக்கு தெரியல, உண்மையாக பொய்யா இல்லை போட்டிருப்பா இவங்ககிட்ட சொல்லாம விட்டாளா என்னன்னு தெரியல எனக்கு.
அது கொஞ்சம் மருந்து கொஞ்சம் காலியாச்சுன்னா உடனே வாங்கி போடணும். நீங்கள் யாராக இருந்தாலுமே சுகர் பேஷண்டாக இருந்தால் இன்சுலின்.
ஆமாம், இது நான் உங்களுக்கு சொல்கிற அட்வைஸ். ஒரு வேளை இன்சுலின் போட்டிங்கன்னா அதில் கவனம் தேவை. கடைசி நேரத்தில் வந்து காணோம்லாம் தேடக்கூடாது, ஓகேங்களா? முன்னாடியே எடுத்து வைக்கணும். ஒரு ட்ரெஸ் வேணும் முன்னாடியே எடுத்து வைக்கிறோம், நாளைக்கு போடுறதை எடுத்து வைக்கிறோம். சப்போஸ் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அது குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு போகணும் ட்ரெஸ்ஸு. அது மாதிரி இந்த மருந்து இன்சுலின்ங்கிறத நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். சுகர் இருக்கிறவங்க தயவுசெய்து இதை அசால்ட்டாக நினைக்காதீங்க, ஓகேவா?
தூங்கணும், நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், வேலையெல்லாம் செய்யக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
தூக்கம் தேவை, ஓகேங்களா? 10 மணிக்கெல்லாம் நீங்கள் கடையை சாத்தணும். 10 மணி டைம் பார்த்தீங்களா, யார் எக்கன்னா போட்டோம், போட்டிங்களா ஒரு துணியை போட்டு அமைதியாக படுத்துடணும்.
9 மணிக்கே தூங்கிடணுமா? 9:30க்கெல்லாம்.
8 hours to 12 hours வந்து உங்களுக்கு தூக்கம் தேவைன்னு சொல்கிறாங்க.
ஃபுட்டு 3 வேளை கரெக்டாக சாப்பிடணும்.
சாப்பாடு ஃபுட்டு வந்து தனித்தனியாக பிரித்து சாப்பிட்ணும். அதையும் டாக்டர் சொல்லுவாங்க, நான் டாக்டர் கிடையாது. நான் விசாரித்த வரைக்கும் அதுக்கப்புறமா சொன்னாங்க எல்லாம் ரோஸ் இறந்ததுக்கப்புறம் நாங்கள் நிறைய விசாரித்தோம். எங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 100 நாள் வீடியோ போடும் போது தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, 100 நாள் வீடியோன்னு ஒரு சேலஞ்ச் போட்டோம் பார்த்தீங்களா. அப்போ எங்கள் வீட்டாண்ட ஒரு பெரிய இழப்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கட் பண்ணோம்.
ம்.
நாங்கள் எல்லாருமே நினச்சிட்டாங்க இந்த பசங்க வாயை விடும் அப்புறம் போடாது. நாங்கள் உண்மையை சொல்கிறோம், அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். உண்மையாக சொல்கிறேன், 100 நாள் வீடியோ போட்டு தான் அந்த டைமில் ரோஸ் இறந்து போச்சு. சொல்ல முடியல எங்களால் வந்து ரோஸ் இறந்து போயாச்சு, ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இறந்துட்டாங்க, ஃப்ரெண்டோட ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லிடுவாங்க எல்லாருமே. ஃப்ரெண்டோட ஒய்ஃப், அதுக்கு இவங்க ஃபீலிங்காக இருக்காங்களா? ஃபீலிங் இருக்குது, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
எங்கள் ஃப்ரெண்டோட எங்கள் மனசில் ரோஸ் தான் அதிகமாக இடம் பிடிச்சிட்டா. ரொம்ப இப்போ சொல்ல போனால் கூட எனக்கு அவள் தான்.
இதெல்லாம் அதை வந்து அதெல்லாம் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை.
அது அவனுக்கே தெரியும்.
உண்மையான மனசு இருக்கிறவங்களுக்கு, அதாவது உண்மையான பாசம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த வார்த்தைங்கெல்லாம் புரியும், வலிக்கும் வலிக்காது அவங்களுக்கு.
டயட் ஃபாலோ பண்ணுங்கங்க, தயவு செய்து டயட் ஃபாலோ பண்ணுங்க.
நான் சொல்கிறது உங்களுக்கு வலிக்காது.
யாரோ நிறைய பேர் இன்சுலின் போடுறவங்களாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சுகர் பேஷண்ட் எல்லாமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நல்லா டயட் ஃபாலோ பண்ணி சாப்பிடுங்க, வாக்கிங் போங்க, கரெக்டாக தூங்குங்க. வேலையை இழுத்து போட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யணும்னு நினைக்காதீங்க.
ஃபஸ்ட்டு ஒரு நல்ல டாக்டராக பாருங்கள், ஓகேங்களா?
ம்.
டாக்டர் பாருங்கள், ரொம்ப அசால்ட்டாக விடாதீங்க. இப்போ அதுக்கப்புறமா நானும் க்ளோரியும் போய் சுகர் டெஸ்ட் எடுத்தோம். அது வரைக்கும் எடுத்ததே கிடையாது.
ம். ம்.
எங்களுக்கும் ஒரு பயம் வந்துச்சு, நம்மளும் உடம்பு பார்த்துக்காம எல்லாருக்கும் சொல்லிட்டு நம்ம ஒரு இது இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுகர் டெஸ்ட். எனக்கு லோ சுகர் இருந்தது அன்றைக்கி.
ம்.
க்ளோரிக்கு ஹை சுகரு, ஹை சுகர் ரொம்ப ஹை கிடையாது. இப்போ எனக்கு ரொம்ப லோ சுகர் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க, இதுமாதிரி சாப்பிடாம இருந்தால் வர சுகர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ என்னோட பாடி கண்டிஷன் பற்றி நான் ஹைட்டும் வெயிட்டுமா இருக்கிறதுனால நான் 3 வேளை சாப்பிட்டே ஆகணும். ஒரு வேளை கட் பண்ணால் லோ சுகர் ஆயிடுது. ஒரு வசனம் யோபுல ஒரு வசனம்னா, தோட்டக்காரன் ஒருத்தர் வந்து தோட்டத்துக்கு வர்றாரு.
ம்.
அவர் எந்த பூ பறிக்கணும்னு வந்து நம்ம சொல்லக்கூடாது. அவருக்கு பிடிச்ச பூவை அவர் பறிச்சுட்டு போயிட்டே இருப்பார், நம்ம கேள்வியும் கேட்க முடியாது.
ம்.
ஏன் அந்த பூவை போய் பறிச்சிங்கன்னு கேட்க முடியாது. தோட்டக்காரனுக்கு எது பிடிக்குமோ அந்த பூவை பறிச்சுட்டு போயிட்டார். அந்த தோட்டக்காரன்னா ஆண்டவர். ஆண்டவர் வந்து வராரு, வரும்போது அவருக்கு எந்த பூ பிடிச்சதோ அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அதுதான் வந்து நம்ம வந்து இவங்களுக்குலாம் சொல்கிறது. இதுமாரி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, சின்ன வயசுல இறந்தவங்க, ரொம்ப பரிசுத்தவங்கலாம் சொல்கிற ஒரு வசனம் அது. அவங்களுக்கு அது பொருந்தும், ஓகேங்களா? இந்த வீடியோ போட்டதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட சில கேள்விகளுக்காக. இது ஒரு சின்ன அட்வைஸ், ஓகேங்களா? யார்கிட்ட வெறுப்பை கொட்டாதீங்க, ஓகேங்களா? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருங்க. ஒருவேளை வெறுப்பாச்சுன்னா அடுத்த நாள் மறந்துடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அடிப்படி பண்ணி சண்டை போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளுக்கும் மனுஷங்க, நம்மளுக்கு மனசு இருக்குது, மனுஷ புத்தி தான் இருக்குது, மிருகத்தனம்லாம் நம்மகிட்ட இருக்குது. அடிச்சு சண்டை போடுறீங்களா, 2 நாள் மறந்துட்டு வேலையை பாருங்க, போயிட்டு அவங்ககிட்ட பேசுங்க, ஓகேங்களா?
கரைஞ்சி கரைஞ்சி கொட்டிட்டு
ஒருத்தங்க மேலே வந்து அப்படியே எரிச்சலை கொட்டினீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா. நான் ரோஸ்க்காக சொல்லலை, இது நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன்.
அவளுக்கு
நான் அது கற்றுக்கினது. ஏன்னா நானும் அந்த டைமில் ரோஸ் மேலே உண்மையாக கோவப்பட்டேன். ஏன்னா அந்த பொண்ணு எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டேன்.
அதாவது அவ மேல இருக்கிற அக்கறையில தான் நாங்கள் அந்த கோவப்பட்டோம். அந்த கோபம் கூட படாம இருந்திருக்கலாமோன்னு அப்படி தோணுச்சுங்க எங்களுக்கு.
அப்படி தோணுச்சு. அது தப்பு இல்லை.
நான் ரொம்ப ஃபீல் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, கடைசியாக ஞாபகம் இருக்குது இந்த கேட்டு வெளியே அன்றைக்கி நல்லா ஞாபகம் இருக்குது.
அவங்க அண்ணங்கிட்ட கூட நான் பேசினேன்.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு, எங்கள் கூட தான் சர்ச்சுக்கு வந்தாங்க. போயிட்டு சாயந்தரமாக சொல்லும்போது சொன்னேன், அண்ணா நான் இங்கே இருந்துட்டு போகிறேன், நான் திங்கக்கிழமை ஈவினிங் போகிறேன், நான் ஸ்கூலுக்கு போய்ட்டேன். நான் சொன்னேன், இது நிரந்தரம் கிடையாது, இந்த வீடு உனக்கு நிரந்தரம் கிடையாது, நீ உங்கள் வீட்டுக்கு போ, உங்கள் வீடு உங்கள் அம்மா வீடு நிரந்தரம் கிடையாது, உங்கள் மாமியார் வீடு தான் உனக்கு நிரந்தரம், அங்கே போய் இருக்கணும். அந்த மாதிரி என்னன்னா, இன்னும் 2 நாள் இருந்துட்டு போனேன்னா அவங்க ஹனிமூன்லாம் போகலையாம். இங்கே இருக்கும் நல்லா 2 பேரும் உட்காந்து பேசுறதுக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசுறது வேற ஒன்றும் இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்து நல்லா ரிலாக்ஸாக பேசி இது ஹனிமூன் கொண்டாடுற இடம் மாதிரி இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், இங்கே பாரு இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஆசைலாம் ரொம்ப வளர்த்துக்கூடாது, ஹனிமூன் போனேன்னா வேற ஏதாவது ஊருக்கு போகணும், இது வீடு, அதனால இது வீட்டில் வந்து ஒரு நிரந்தரம் கிடையாது, இது வந்தீங்களா நான் சும்மா விளையாட்டு தான் சொல்லி அனுப்பிச்சேன், நிரந்தரம் கிடையாது கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை, போனமா தான் பார்த்தேன்.
இந்த ரூமில் தான் படுத்திருந்தோம். அவள் என் பக்கத்துலேயே தான் படுத்திருந்தா. நல்லா உருளும், உருண்டு எட்டி மிதிக்கும், காலை போடும். அது மாதிரி ஆள் அவ. அதனால்.
இந்த வீடியோ பேசி முடிச்சதுக்கப்புறமா அதோட நாங்கள் இதை பற்றி பேச மாட்டோம், ஓகேங்களா? ரொம்ப.